செம்புச் சூரியனின் ஆரம்பம். அதிகாலை ஆறு மணி. கிராமம் இன்னும் மெல்லிய தூக்கத்தை உதறவில்லை. ஆனால் வீடுகளிலிருந்து கமகமக்கும் காஃபி வாசனை மட்டும் எழுந்திருந்தது. இன்று கத்திரி வெயிலின் முதல் நாள். எட்டு வயது செம்பா தன் பனையோலை கட்டிலிலிருந்து எழுந்தாள். அவள் சன்னல் வழியே வானத்தை பார்த்தாள். ஆஹா என்று சிறு சத்தம் எழுப்பினாள். அடிவானத்தில் சூரியன் ஒரு செப்பு கோளம் போல கொதித்தபடி மேலே வந்தது. அது வழக்கமான மஞ்சள் ஒளியாக இல்லை. தகதகக்கும் ஆரஞ்சு நிற தீக்கோளமாய் இருந்தது. செம்பாவின் மனதிற்குள் ஒருவித அச்சம் வந்தது. இவ்வளவு சூடான சூரியனை நான் பார்த்ததில்லையே, இன்று ஒரு பெரிய நாள் போல இருக்கிறதே என்று நினைத்து கொண்டே தாத்தாவை தேடி ஓடினாள். வீரையன் தாத்தா மாட்டுத் தொழுவத்தில் இருந்தார். செம்பா மூச்சிறைக்க அவர் அருகே சென்று, தாத்தா தாத்தா, இன்று சூரியன் ஏன் செம்பை போல இருக்கிறது? ரொம்ப சூடாக இருக்குமே என்றாள். தாத்தா மெதுவாக திரும்பிச் சிரித்தார். ஆமாம் செம்பா, இன்று அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதே. இந்த செம்பு சூரியன் சும்மா இல்ல, அது நம்ம பூமியை தயார் பண்ணுது என்றார். தயார் பண்ணுதா? எதற்கு தாத்தா என்று கேட்டாள் செம்பா. அவர், இந்த செம்பு சூரியன் தன்னோட பலத்தை மண்ணுக்குள்ளே அனுப்புது. அதுதான் இந்த சிகப்பு நிறம். நம்ம பூமி இன்னும் பலமாகிறது என்றார். வீரையன் தாத்தா எழுந்து கைகளை வானத்தை நோக்கி விரித்தார். சூரியன் எவ்வளவு சூடாக இருந்தாலும் நம்ம கிராமம் அதற்கேற்ப பழகிக்குமே. காலையில் சீக்கிரமா வேலைகளை முடிச்சிடுவோம், பகலில் நிழலில் இருப்போம் என்றார். அவர் ஒரு மண்குடத்தை காட்டி, இந்த வெயில்தான் நம்ம மண்குடத்து தண்ணியை இன்னும் குளிர்ச்சியாக்கும். மாலையில் நீராடும் போது செம்பா நீதான் நட்சத்திர கதை கேட்பாய் என்றார். செம்பாவுக்கு இப்போது செம்பு சூரியனை பார்த்தால் பயமில்லை. அது தன் நண்பன் போல தோன்றியது. சரி தாத்தா, நான் இன்றிலிருந்து இந்த சூடான கத்திரியை சந்திக்க தயார் என்றாள்.